வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். இது செப்டம்பர் மாதத்திற்கான நிகழ்ச்சி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதனான செவ்வாய் பதினோராம் வீட்டிலேருந்து பன்னெண்டாம் வீட்டுக்குள்ளே வர்றார். இது ஒரு விதத்தில் நன்மை. எதில் நன்மைனா, பதினொன்று என்பது சொத்துக்கள், இதெல்லாம் பற்றி பேசுகிற இடம், நல்ல நண்பர்கள் எல்லாம். இதில் சில தடை கற்கள் ஏற்படும். ஏன்னா சனி செவ்வாய் பார்வையினாலே பேட்டில் ஜோன்னு சொல்லுவோம். அது மாறும், மாறுவதால் ஏற்படும். ஆனால் பன்னெண்டில் செவ்வாய் வரும்போது சில நேரங்களில் உஷ்ணாதிக்கம் சம்மந்தப்பட்ட தொல்லைகள் உடலில் ஏற்படும். அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. உடம்புல எனர்ஜி லெவல் குறையும். ஏன்னா செவ்வாய் தான் உங்கள் ராசிநாதன். அந்த எனர்ஜி லெவல்லாம் என்ன ஆகுது, செகண்ட் ஹாஃபில் குறையிறது ஃபோர்டீன்த்துக்கு அப்புறம். நன்மைகளையும் பார்க்கலாம். என்ன நன்மைகள்? பதினோராம் வீட்டில் புதன் உச்சமடைகிறார். ரொம்ப சிறப்புகள், நல்ல தொழில் விருத்தி, நல்ல ஒரு தன வரவுகள் எல்லாமே ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதே போல் பத்தாம் வீட்டில் சுக்கிரன் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பத்தாம் வீட்டில் சுக்கிரன் வர்றார். அப்போ தொழிலில் நல்ல ஒரு அபிவிருத்தியை காண முடியும். திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள்லாம் சிறப்பாக நடக்கும். காதல் போன்ற விஷயங்கள்லாம் நன்மைகளை தரும். நிறையா பர்சனல் லைஃப்பில் நல்ல முன்னேற்றம், அஃபிஷியல் மேட்டர்ஸும் பெட்டராக இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் முத்தாய்ப்பாக என்ன சொல்லலாம்னா, பத்தாம் வீட்டுக்குடைய ச சூரியன் பதினோராம் வீட்டுக்குள்ளே போனால் என்ன, தொழிலில் எனக்கு அபிவிருத்தி, நல்ல சம்பாத்தியம், அதனால் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அதோடு இல்லாமல் பதினோராம் வீட்டில் புதன் உச்சன், அதோட சூரியன் சேர்ந்தால் புதாதித்ய யோகம்லாம் சொல்லுவோம். பதினோராம் வீட்டில் அது அமையும் போது சொத்து சேர்க்கைக்கு மிக மிக சிறப்பான ஒரு காலமாக அது அமையும். ரொம்ப நன்மைகள்லாம் ஏற்படும். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு அனலிட்டிக்கல் சென்ஸோடு நீங்கள் செயல்படுவீங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணுறத ரொம்ப அழகாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. புத்தி வேலை செய்யும். எமோஷன்ஸில் பண்ணாமல் நம்ம செய்யக்கூடிய விஷயத்தை சயின்டிஃபிக்காக ஆராய்ச்சி பண்ணி செய்வீங்க. உங்களுடைய செயல் வேகம் என்பது அதிகரிக்கும். அப்போ what is lacking, எது பிரச்சனை? செவ்வாய் அவர் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஏகப்பட்ட ஐடியாஸ் எனக்கு, நான் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போனோம். ஆனால் இங்கே கார்பரேட்டர் அடைக்கும், அது ஐம்பது அறுபது தான். அதாவது உங்கள் ஃபிசிக், உங்கள் எனர்ஜி லெவல். ஏன்னா அந்த செவ்வாய் பன்னெண்டில் இருக்குது. அப்போ அதை பேலன்ஸ் பண்ணோம். இந்த வேகத்தில் தான் நான் இயங்கணும், இதுக்கு மேலே எதுனா நான் விழுந்துருவேன். அப்போ இந்த வேகத்தில் நான் வே செயல்படும் போது எந்த அளவுக்கு நான் என்னுடைய எஃபிஷியன்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும், எங்கே நான் உதவிகளை பெற வேண்டும், இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக டிசைட் பண்ணிட்டீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை நோக்கி பயணிப்பீர்கள். அது சர்வ நிச்சயம். Planetary positions are definitely supportive.
அதே நேரத்தில் உடல் ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் வயசானவங்க குறிப்பாக எனர்ஜி லெவல் குறையும், அதை கொஞ்சம் பார்த்துங்க. நல்ல போஷக்கான உணவு, ஹெல்த்தியான ஒரு ஹேபிட்ஸு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.